ஏன் விருப்பம் அந்த பாட்டு தம்பிக்கு?
Thivinesh பிடிக்கும், அதனால் அந்த பாட்டு நான் படிக்கிறேன்.
Thivinesh ரொம்ப பிடிக்குமா?
அதே போல் நீங்கள் அதாவது உங்களுடைய தம்பியா உங்களுடைய மகனா அப்படி நீங்கள் நினைச்சு அந்த தம்பியை நீங்கள் வளர்த்து விட்டீங்களா போதும். உண்மையிலே அது ஒரு பெரிய நன்றியாக இருக்கும்.
Thivinesh படித்த பாட்டு அவ்வளோத்தையும் பார்த்து
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம்.
திவினேஷை போலவே ட்ரெயின் பண்ணி சரியா தன்னை ஒரு வளப்படுத்தி
நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால்
சரியா திவினேஷோட குரல் என்ன சொல்லலாம், ஏன்னா நான் கேட்கக்குள்ளே எனக்கு அசந்து போயிட்டுது.
தெய்வம் ஏதுமில்லை, நடந்ததையே
எக்ஸ்பிளைன் பண்ணி பார்க்கல இந்த அளவுக்கு ஒரு திறமையான படியன்.
நினைத்திருந்தால் அமைதி எங்குமில்லை.
திவினேஷை போலவே வரணும், திவினேஷை போலவே நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி
மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல விடியும் விடி வண்ணமே.
Thivinesh படிக்கிற பாட்டையே ட்ரெயின் பண்ணி திவினேஷோட குரல்லே வந்து படிக்கக்கூடிய ஒரு பையன் என்று சொன்னால்
இன்று விடிந்தும் விடியாத பாதி மலர் போல விடியும் தமிழ் மன்றமே. கொடியில் விளையாடி நதியில் தலை சீ.
வாவ், கைதட்டல, அதையெல்லாம் கூட கை தட்டணும், எல்லாரும் பலத்தை கைதட்டுங்க.
உங்களை மிஸ் பண்ணுறேனப்பா, தேங்க்யூப்பா, I miss யூப்பா.
Tamil பேசும் மக்களோடு மகிழ்ச்சியாக உலகை சுற்றி வா. நான் உங்கள் சகோ இல்லை, ungal sako team.
பது
Team
okay, இன்றைக்கு என்ன காணொலி பது?
என்னன்னு சொன்னால் எல்லாரும் யோசிப்பாங்க, என்னடா நிறைய பேர் வந்து செட் ஆகி நிற்கானே என்ன ஒன்று செய்ய போகிறான் அப்படின்னு சொல்லி என்ன
எங்கேயோ புறாக்கள் எடுக்க போகிற மாதிரி
அப்படி இல்லை ஏதாச்சும் என்டர்டெயின்மெண்ட் காணொலி தரப்புறாங்களோ அப்படி யோசிச்சு கொண்டிருப்பியே.
அப்படி யோசிச்சு கொண்டிருப்பாங்க.
ஆனால்
நானும் முதலாவது என்னென்னு சொன்னால் இது 10 நாளாக நம்ம வீடியோ போடவே இல்லை. என்ன முதலாவது விஷயம் என்னடா அதை பற்றி நாங்கள் கதைக்கணும் என்னென்னு சொன்னால் யூடியூப்பால் வந்து ஒரு இடையூறு காரணமாக அந்த 10 நாள் நாங்கள் வீடியோ போடலாம் போயிட்டு என்னென்னு சொன்னால் இப்போ புது சேனல் தானே, அப்போ நிறைய விஷயங்கள் படிக்க வேண்டியிருக்குது தானே, நிறைய விஷயங்கள் அனுபவப்பட வேண்டியிருக்குது.
பொது ஜனல் படி கட்டாயம் கட்டாயம்.
அப்போ அந்த விஷயத்தின் அடிப்படையில் ஒரு அனுபவம் ஒன்று 10 நாள் அனுபவம் என்ன இது என்ன சொல்லுது? ஓகே, ஏன்னா சின்ன ஒரு ஸ்ட்ரைக், அதனால் நாங்கள் வீடியோ போடலாம் இருந்த காரணம். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் முன்னாடியே செய்த ஒரு விடயத்தை இன்றைக்கு போட போகிறோம். என்ன நிறைய நாள் செய்து வெயிட்டிங்கில் இருந்த விடயம். இதுக்காக ஒரு ஃபேமிலியே வெயிட்டிங்கில் இருக்காங்கன்னு சொல்லலாம். என்ன என்னென்னு சொன்னால்
வெயிட்டிங்கில் மட்டும் இல்லை, கோவத்தில் எமிப்பாங்க.
ஃபெமிலியில் ஒரு பெரிய ஒரு பட்டாளமே வெயிட்டிங்ல இருக்கு.
வெயிட்டிங்கில் இருக்குது. என்ன விடயம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த 10 நாளைக்கு முதலே வந்து ஒரு செய்த ஒரு வீடியோ தான் இப்போ நாங்கள் உங்களுக்கு தரப்போகிறோம். என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை விது சொல்லுவார். என்ன விது சொல்லுங்கள்.
என்ன அவரு என்னன்னு சொல்ற, கனடால இருக்கிற அண்ணா அவர் மகனுக்கு என்ன சர்ப்ரைஸ்?
ஒரு அண்ணா ஸோ சர்ப்ரைஸ். அதாவது இது சர்ப்ரைஸ் என்று சொல்கிறத இது ஒரு சாதனைக்கான ஒரு காணொளி.
ஓ
என்னென்னு சொன்னால் நாங்கள் வந்து அம்பாறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சென்ட்ரல் கேம்ப், அதாவது மத்திய முகாமுக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். நாங்கள் எங்களை வந்து ஒரு கனடாவில் இருக்கக்கூடிய ஒரு அண்ணா வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி, ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி என்ன கண்டக்ட் பண்ணி சொல்லியிருந்தார், தம்பி என்னோட மகனுக்கு பர்த்டே வருது, நாங்கள் நார்மலாக செலிப்ரேட் பண்ணுறோம்.
ஓ 1.5 வருஷத்துக்கு முன்னாடி
நான் இப்போ தான் ஃபாரின் போய் கொஞ்ச நாள் ஆகுது, இருந்தாலும் பெருசாக செய்யக்கூடிய மாதிரி இல்லை. இருந்தாலும் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த பையன் வந்து நல்லா பாட்டு படிப்பார். யாரை போல
Thivinesh, அதாவது சரிகமபால இருக்கிற Thivinesh சீசன் எத்தனை அவர் படித்தது?
அதில் தெரியல, எனக்கு சரியா தெரியல. Thivinesh எல்லாருக்குமே பார்க்குற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். என்ன சரிகமப்பாவில் பங்கு பெற்ற Thivinesh அவன்ட பாட்டு, அதாவது அந்த Thivinesh படித்த பாட்டு அவ்வளோத்தையும் பார்த்து அவனை போல அந்த திவினேஷை போலவே ட்ரெயின் பண்ணி சரியா தன்னை ஒரு வளப்படுத்தி சரியா திவினேஷோட குரல் என்ன சொல்லலாம்.
ஓ
ஏன்னா நான் கேட்கக்குள்ளே எனக்கு அசந்து போயிட்டுது. நாங்கள் வளமையாக வந்து சர்ப்ரைஸ் பண்ண போக முந்தி தான் வீடியோ எடுப்போம், இதுக்கு அடுத்து தான் போனாங்க.
ஓ
இது வந்து சேஞ்ச் என்ன இன்ட்ரோ சேஞ்ச் ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அங்கே போனால் எங்களுக்கே ஒரு சர்ப்ரைஸ் மாதிரி.
சேஞ்ச் ஆகிட்டுது.
என்ன நான் எக்ஸ்பிளைன் பண்ணி பார்க்கல இந்த அளவுக்கு ஒரு திறமையான படியன். அதாவது சென்ட்ரல் கேம்பில், அதாவது ஒரு என்னென்னு சொல்கிற தூரமான ஏரியா, என்ன ஒரு
அதாவது நகர்ப்புறம் இல்லை, ஒரு கிராமத்துப்புறத்தில் இருக்கிற ஒரு ஏரியாவில் ஒரு படி.
வளர்ந்து வர நகரப்புறம் இது சரியா, வளர்ந்து வர ஒரு இடத்துல வந்து இப்படி ஒரு திறமையான பையன் இருக்கிறான். அதாவது சின்ன பையன் வந்து அந்த அளவுக்கு திறமை இருக்குதான்னு கேட்டால் என்னால் எக்ஸ்பெக்ட் பண்ணி முடியல. ஏன்னு சொன்னால் அவன் அந்த வீடியோவை பார்த்து, அதாவது சரிகமப்பாவை ஃபுல்லாக பார்த்து நான் திவினேஷை போலவே வரணும், Thivinesh ஐ போலவே நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி Thivinesh படிக்கிற பாட்டையே ட்ரெயின் பண்ணி திவினேஷோட குரல்லே வந்து படிக்கக்கூடிய ஒரு பையன் என்று சொன்னால் அன்எக்ஸ்பெக்டட்னு.
ஓ
ஏண்டா அவ்வளோ ஒரு திறமை, அதை வந்து வெளிக்கொண்டு வரணுன்றதுக்காகத்தான் அவர் அப்பா வந்து கனடாவிலிருந்து இந்த ஓர்டரை செஞ்சிருக்கிறாரு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்ன விடயம் என்னென்னு சொன்னால் இந்த பையன் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும், இந்த பையன் வந்து ஒரு நல்ல இடத்துக்கு வரணும், நல்ல ஒரு திறமைசாலி, அந்த திறமை வந்து வெளியே வரணுன்றதுக்காக தான் ஒவ்வொரு அப்பாவும் வந்து போராடுவாங்க, என்ன ஆசைப்படுவோம்.
ஆசைப்படுவாங்க உண்மையாகவே.
அதே மாதிரி தான் இந்த அப்பாவும் கூட எங்கள்கிட்ட சர்ப்ரைஸ் ஓடன்றதை விட அவர் சொன்னது, இவர் படிக்கிற பாட்டு வந்து ட்ரெண்டிங் ஆகணும், ட்ரெண்டிங் ஆகி என் தம்பி வந்து, அதாவது என் மகன் இந்தியா போகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கணும் தம்பி, உங்களோட வீடியோலாம் ஃபுல்லாக பார்க்குறாங்க. ஸோ நிறைய பேர் இப்படி போட்டிருக்கிறீங்க.
திறமையை வந்து வெளிக்காட்டக்கூடிய ஒரு காணொலி அடிக்குமே.
அதாவது இந்த உலகத்துக்கே வெளிக்காட்டுறதுக்கு என்னென்னா
இதே போல் நீங்கள் அதாவது உங்களுடைய தம்பியா உங்களுடைய மகனா அப்படி நீங்கள் நினைச்சு அந்த தம்பியை நீங்கள் வளர்த்து விட்டீங்களா போதும். உண்மையிலே அது ஒரு பெரிய நன்றியாக இருக்கும். நீங்கள் இந்த ஹெல்ப்பை மட்டும் பண்ணுவீங்கன்னு நாங்கள் நம்பி தான் இந்த வீடியோ வந்து உங்களை நம்பி நாங்கள் வந்து இந்த வீடியோவில் வந்து அந்த தம்பியை வீடியோ போடுறோம். கண்டிப்பாக நீங்கள் வளர்த்து விட்டீங்கன்னு நம்புகிறோம்.
கண்டிப்பாக அதுதான் உண்மையாகவே. வீடியோ பார்க்குற எல்லாரும் வந்து ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை, மற்றது எல்லாரும் ஃபுல்லாக பார்த்து முக்கியமானவர்களுக்கு ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அதுக்கு முன்னால் எங்கள் சேனலுக்கு வந்திருந்தீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு
பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலராக போடுற வீடியோலாம் உங்களோட நோட்டிஃபிகேஷனில் வரும்.
வாங்கப்ப.
வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே தம்பி வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். ஆனால் கதைக்கிறார். என்ன தம்பியோட பேர் என்ன?
கேமிஷன்.
கேமிசன். ஓகே, கேமிசன் குட்டிக்கு இன்றைக்கு பர்த்டேன்னு நினைக்கிறேன். என்ன என்ன அதில் ஹாப்பி பர்த்டே அடிச்சிக்க கேட்குறேன் நான். எத்தனை பர்த்டே தம்பி குட்டிக்கு?
10வது.
10வது பர்த்டேயா? என்ன 9வது பர்த்டே 10வதுன்னு சொல்கிறேன் தெரியும். அம்மாட்ட கேளுங்க எத்தனையா பர்த்டேன்னு சொல்லி.
9.
9. தம்பியா? சரி ஓகே. டென்ஷன் ஆகிட்டா மிக்கியெல்லாம் கண்டோட தம்பி டென்ஷன் ஆகிட்டான். ஓகே, டென்ஷன் ஆகக்கூடாது சரியா? சரி தானே? கதைப்பீங்க தானே எங்களோட வடிவா?
ஓ.
கதைச்சா தான் நாங்கள் கிஃப்டெல்லாம் தருவோம். நிறைய கிஃப்ட்டுகள் வந்துருக்கு தம்பிக்கு. அப்போ கதைச்சா தான் நாங்கள் தருவோம், இல்லைன்னா நாங்கள் எல்லாத்தையும் கொண்டு போயிடுவோம். சரியா? பிரச்சனை இல்லையா? கொண்டு போய்யா? கதைப்பீங்க தானே? சரி, எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க இப்போ?
4.
4ஆம் ஆண்டு படிக்கிறீங்க என்ன? இன்றைக்கு 9 வயது பர்த்டே தம்பிக்கு. ஓகே, தம்பியோட 9வது வயது பர்த்டே வந்து சிறப்பாக கொண்டாடி கொண்டு இருக்கிறீங்களாம் எல்லாரும், ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து தானே?
ஓ.
ஓகே, என்னென்ன கிஃப்ட் வந்துச்சு இன்றைக்கு தம்பிக்கு காலையிலேருந்து? நிறைய கிஃப்ட்டுகள் வந்து அவர் சொன்னாங்க. யார் யார் கிஃப்ட் தந்தாங்க?
சித்தி.
சித்தி. நீங்கள் அங்கே ஃபோனை பார்த்துக்காதீங்க, வீடியோ சரியா? கேமரா பார்த்துக்காதீங்க. சித்தி தந்தாங்க. வேறு? சரி, சித்தி என்ன தந்தாங்க தம்பிக்கு?
காசி.
காசு தந்தவங்களா? எவ்வளோ தந்தவங்க?
10,000.
10,000 தந்தவங்களா? யார் சித்தி அது? எங்கே காட்டுங்க, சித்தியை காட்டுங்க பாப்போம். எங்கே நிற்கிறாங்க சித்தி?
போய்த்தாங்க.
போயிட்டாங்களா? சித்தி காசு தந்து ஓடிட்டாங்கண்ணே. அப்போ வேறு யாரும் தரல. இப்போ
பெரியப்பா.
பெரியப்பா எங்கே நிற்கிறாங்க? இங்கே நிற்கிறாங்க. போயிட்டாங்களா அவங்களும்?
ஓ.
அவங்களும் போயிட்டாங்க. என்ன தந்தாங்க?
காசி.
அவங்களும் காசு தந்தாங்க. அப்போ எல்லாரும் காசு அவங்க கொடுத்துட்டியா அவங்களோட? என்ன கிஃப்டெல்லாம் வந்துருக்காங்க இப்போ அங்கே சொல்கிறாங்க வெளியே இருந்து கிஃப்ட்லாம் வந்தாண்டு. மறந்து போயிட்டீங்களா? என்னண்டா அப்போ டாஸ்க் என்ன தெரியுமா? தம்பி கிஃப்ட் கொடுத்துருக்கீங்க நிறைய பேர் என்ன? தம்பி சொல்லாத கிஃப்ட்லாம் நாங்கள் திரும்பி தரணுமா? நாங்கள் கொண்டு போயிடுவோம். யார் யார் சொல்லலையா வேறு கிஃப்ட் வந்தாங்க நாங்கள் கொண்டு போகிறோம். சரியா? இப்போ சொல்லணும் யார் யார் தந்தான்னு சொல்லி. யார் யார் தந்துக்காங்க?
பெரியம்மா.
பெரியம்மா தந்தாங்க. என்ன தந்தாங்க?
உடுப்பு.
பெரியம்மா உடுப்பு தந்திக்காங்க என்ன? சரி, அப்போ நிறைய கிஃப்ட் வந்துருக்கு ரைட்டா? அப்போ தந்தாக்கள்லாம் இப்படி தர மாட்டாங்க திரும்ப என்ன சர்ப்ரைஸா? இப்போ தராதாக்கள் தான் நின்றுருப்பாங்க, அப்படி தானே? தராதாள் தான் நின்றுருப்பாங்க அப்படி இல்லையா? ஓமா இல்லையா? தராதாள் இருந்திருப்பாங்க, தந்தாள் திரும்ப தந்திப்பாங்களா? என்னன்னு தெரியாதானே? தெரியாதா? கதைக்கணும். அந்த தலையாட்டுறதெல்லாம் கம்பெனியில் இல்லை, கதைக்கணும், வாயெல்லாம் கதைக்கணும். தலையாட்டி ஓமன்லாம் சொல்லக்கூடாது சரியா? வாயெல்லாம் சொல்லணும். ஓமா இல்லையா?
ஓ.
ஓமா என்ன? அப்போ தந்தாக்கள் திரும்ப தர மாட்டாங்க இல்லை, அப்படிதானே? ஆனால் இது அப்படி இல்லை. தந்த ஒரு ஆள் தான் கிஃப்ட் தந்த ஆள் தான் திரும்ப தந்திருக்காங்க அவனு கொடுக்கட்டாமன்னு சொல்லி. சரிதானே? அப்போ என்ன கிஃப்டெல்லாம் இருக்குன்னு நாங்கள் பார்க்குறதுக்கு முன்னால் தம்பி சொல்லணும் யார் யார் இப்போ தம்பிக்கு இந்த கிஃப்ட் தந்திருப்பாங்கன்னு. யார் தந்திருப்பாங்க?
அப்பா.
அப்பா அங்கே இருக்கிறாங்க. அப்பா அப்பா கனடாவில் இருக்காரா?
கனடா.
இங்கே இல்லையா அப்பா?
இல்லை.
அப்பா இப்போ கூட வெளியே நின்று எங்களுக்கு கால் பண்ணுவார். அப்பா தாங்க ரோட் காட்டினார் உங்களோட ரோட்டு. சரி, அப்பா வந்துட்டார் கனடாவிலேருந்து.
இல்லை.
வேற இல்லையா? என்ன காய்ச்சினீங்களா அப்பாவோட?
அவங்க
எப்போ காய்ச்சி நீங்கள்?
அப்போ காலையில்
காலையில் காய்ச்சா? இங்கே நின்று காய்ச்சார் இல்லை,
இல்லை, வெளிநாடு.
வெளிநாட்டிலேருந்து காய்ச்சார். நல்லா தெரியுமா?
ஓ.
எனக்கு தெரியல. நான் அப்பா தான் எனக்கு ரோட் காட்டினார் ரெண்டைக்கு உங்களோட வீடு தான் சொல்லி. ஆனால் அப்பா தர இல்லை. அது
அம்மா.
அம்மா அங்கே நிற்கிறாங்க. அம்மா அம்மா கனடா இல்லையா?
இல்லை.
இவங்க தான் அம்மா. அம்மாவோட பேர் என்ன?
கேதினி.
கேதினி. அப்பாவோட பேர்?
ரெஜிஸ் ராஜேஸ்வரன்.
ஆ, ராஜேஸ்வரன் அப்பா என்ன? அப்பாவோட பேர் ராஜேஸ்வரன். ஓகே. அப்பா வந்து கனடாவில் இருக்கிறார் அப்படிதானே? ஆனால் இந்த கிஃப்ட்லாம் வந்து இங்கே எங்கள் ஸ்ரீலங்காவில் இருந்தால் வந்தது, கனடாவில் இருந்து வரல. அதை வெளிநாட்டில் இருந்து வேற இல்லை, இங்கே இருந்தால் வந்தது. இங்கே இருக்கக்கூடிய ஆள் தான். நான் ஒரு சின்ன ஒரு குழு தரட்டா தம்பி, உதாரணம் மட்டும். இங்கே நிற்கக்கூடிய ஒரு ஆள் தான் வந்தாங்க.
அம்மா.
அம்மாவும் இல்லை, அம்மா அப்பா எல்லாம் ஒன்று தானே. இப்போ அப்பா தந்தாவும் சொல்லணும், அம்மா தந்தாவும் சொல்லணும், ஏன்னா ரெண்டு ஒன்று தானே. அதால் இப்போ அம்மா அப்பாவும் இல்லை, வேறு யாராக தான் வந்தவங்க. யாரா இருக்கும்? நிறைய ஃபோன் இப்போ வீடியோவில் இருக்குது. அப்போ சில அந்த வீடியோவில் எடுக்கிறார்கள் ஒரு ஆளாகவும் இருக்கலாம். யாரா நிற்கிறாளா? யாரால் யாரால் அவர் தெரியாது? யாரண்டு என்ன வீடு தெரியாம வந்து நிற்கல இல்லையே?
அத்தான்.
சில ஃபங்க்ஷன் ஒன்று சாப்பிட வந்து தெரியல என்ன அப்படியா? அப்போ தம்பி சொல்கிறான் இல்லையே, தம்பி யாருன்னு கேட்டால் சொல்லணும் வேணே, சொல்லலையே. யார் அது?
அத்தான்.
அத்தானா? அத்தான். ஓகே, அத்தானும் வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறேன். சில அத்தான் தானே யாரையும் ஏற்பாடு பண்ணி அனுப்பிட்டாரு தெரியல. என்ன இல்லையா? அத்தான் தர மாட்டார் அப்படிலானே? அதான் தந்தார், அது கிஃப்ட் தந்தார் அத்தான் அன்றைக்கு இல்லையா? என்ன கதைக்க மாட்டீங்களா? கதைக்காத எங்களுக்கு கதைக்கிறா கூட இல்லை விருப்பம் வேணாம், விருப்பமாக கதை பண்ணாங்க. நாங்கள் இல்லாட்டி கதைக்க மாட்டோம். கிஃப்ட்ல வந்து நாங்கள் பேசாமல் போயிடுவோம். இப்போ மிக்கியெல்லாம் டான்ஸ் பண்ண சொல்ல மாட்டோம். கதைக்கிறா கூட மிக்கி டான்ஸ் ஆட என்ன மிக்கி அப்படி தானே? மறுபடியும் கதைச்சா தான் மிக்கி நம்முடைய டான்ஸ் பண்ணும் உங்களோட. இப்போ டான்ஸ் பண்ணீங்க என்ன மிக்கியோட? ஸோ அதான் சரி ஓகே, கொஞ்ச நேரம் நம்ம கடை விடுவோம். ரைட் ரைட் சரி ஓகே. கூலா கூழ் தண்ணி வேணுமா? தண்ணி வந்து குடிக்க முடியல இல்லை தானே? சரி இப்போ கதைக்கலாம் தானே?
ஓ.
ஆ ஓகே, இப்போ கதைப்போம் படிவா. சரி, அப்போ நிறைய பேர் தம்பி கிஃப்ட் தந்திருக்காங்க. சரி, ஆனால் இந்த கிஃப்ட் வந்து இங்கே வரையில ஒரு ஆள் தான். அதாவது தம்பியோட பர்த்டே ஃபங்க்ஷன் நடந்து கொண்டு இருக்குது. தம்பி இன்விடேஷன் கொடுத்தீங்களா? பர்த்டே வர சொல்லி இன்விடேஷன் கொடுத்தீங்களா? ஸோ வரையில தான் இங்கே தூரத்தில் இருக்கிறதால இன்றைக்கு வரக்கூடிய சுச்சுவேஷன் இல்லை. அதனால் இந்த கிஃப்ட்லாம் கொண்டு கொடுத்து தம்பி சர்ப்ரைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பியிருந்தாங்க. அங்கே ஸ்ரீலங்காவில் இருந்து தான். சரி, யார் கூப்பிட்டு வரல? அப்போ பர்த்டேக்கு நீங்கள் இன்விடேஷன் கொடுத்து யார் வரல?
பெரியப்பா.
பெரியப்பா எங்கே இருக்காங்க? பெரியப்பா
கொழும்பு.
கொழம்புல இருக்காங்க. பெரியப்பா சொன்னீங்களா? மட்டும் தான் வரல. வேறு யார் மரம் இருக்காங்களா? இருக்காங்களா? கேளுங்க மட்டும் கேளுங்க. வேற இருக்காங்களே? சில நீங்கள் மறந்துருப்பீங்க.
பெரியப்பா.
யாருப்பா?
பெரியப்பா.
யார் பெரியப்பா?
இப்போ மகேஸ்வரம் பெரியப்பா.
எங்கே இருக்காங்க மகேஸ்வரன் பெரியப்பா?
கனடாவில்.
கனடாவில் இருக்காங்க. கனடா வந்து கூப்பிடுனீங்களா? அவர்கிட்ட கூப்பிடுனீங்களா வர சொல்லி?
ஓ.
கூப்பிட்டு வரல என்ன? சரி, நான் கனடா வெளிநாட்டில் கேட்கல, எங்கட இலங்கையிலிருந்து, அதாவது ஸ்ரீலங்காவிலிருந்து நீங்கள் இங்கே உங்கள் குடும்பத்தாக்கள் கூப்பிட்டு யார் வேற இல்லை?
எல்லாரும் வந்து
இல்லை ஒரு ஆள் மிஸ் ஆகுது. வழியா பாருங்க.
ஒரு ஆள் மிஸ் ஆகுது. அதான் இந்த கிஃப்ட் தந்தாலும் மிஸ் ஆகுது.
அப்பா சொல்லி
அப்பா மட்டும்தான் இல்லை என்ன, மற்ற எல்லாரும் நிற்கிறாங்களா?
இல்லை, பெரியப்பா இல்லை.
பெரியப்பா அப்பா தான் இல்லை, மற்ற எல்லாரும் நிற்கிறாங்க, அப்படி தானே? சரி, தம்பியோட அந்த சாக்லேட் பாஸ்கெட் எடுத்து வாங்க மிக்கி. தம்பியோட கொடுங்க. யாருக்கு? சரி மிக்கி கொடுங்க, தம்பி ஏமாற்றக்கூடாது, தம்பியோட கொடுங்களா? கொடுங்க மிக்கி, ஏமாற்றக்கூடாது தம்பியை. தம்பி பாவம் தானே, பர்த்டே நாள் ஏமாற்றக்கூடாது. ஓகே, நிறைய சொக்கா இருக்குது தம்பிக்கு. அதில் எந்த சொக்கா விருப்பம்?
கிரிக்கெட்.
கிக்கெட் மட்டும் தானே விருப்பம். சரி, கிக்கெட்டை மட்டும் மட்டுங்களா, அப்போ மற்றதெல்லாம் நாங்கள் கொண்டு வரோம் என்ன, சரியா? அப்போ மிக்கி நீங்கள் அந்த கிட்கேட்டை மட்டும் தம்பி கொடுத்துட்டு மற்றதெல்லாம் கொண்டு போங்க, ஓகேவா? சரி, அப்போ வைங்க தம்பிக்கு தான். தம்பி சும்மா வைக்கப்படுறான், நான் கொண்டு போக மாட்டேன், சரியா? வைக்கப்படக்கூடாதா? சரிதானே? இப்போ அதே மாதிரி இன்னும் நிறைய கிஃப்ட்லாம் இருக்குது தம்பி. இன்னும் ஒன்று, அதாவது யார்கிட்டயோ சரி நீங்கள் விருப்பப்பட்டு கேட்டு நீங்கள் ஒரு சாப்பாடு ஒன்று.
அப்பா கிட்ட.
என்ன கேட்ட நீங்கள்?
பீட்சா.
பீட்சா கேட்டதா? பீட்சா கொண்டு வந்து நம்மளா இல்லை? ஏன் ப்ரோ பீட்சா கொண்டு வந்ததா? மிக்கி பீட்சா கொண்டு வந்தா நாங்கள் இல்லை பீட்சா கொண்டு வரீங்க. அப்பாட்ட கேட்டுனீங்களா பீட்சா வேணுமெண்டு?
ஓ.
இது வரைக்கும் சாப்பிட்டது இல்லையா பீட்சா?
இல்லை.
ஒரு நாளும் சாப்பிட இல்லையா? அம்மா வாங்கி தரலையா பீட்சா?
இல்லை.
ஆ, அம்மாட்ட கேட்கலையா அப்போ நீங்கள் பீட்சா வேணுமென்று சொல்லி?
கேட்டேன், அம்மாட்டையும் கேட்டேன், அப்பாட்டையும் கேட்டேன்.
ஆ, அம்மா வாங்கி தரலண்ணே. அப்பா என்ன சொன்னவங்க அப்போ?
அப்போ வாங்கி தரேன்.
அப்பா வாங்கி தரேன்னு சொன்னவரா? வாங்கி தர இல்லை, வாங்கி தர இல்லையா அப்போ?
இல்லை.
சில வேறு யார்ட்டையும் கொடுத்துருக்காரு. இல்லை, நாங்கள் பீட்சாவெல்லாம் கொண்டு வர இல்லை, வேற ஒரு சாப்பாடு தான் கொண்டு வந்திருக்கிறோம். வேறு ஒன்றும் விருப்பம் இல்லையா அம்மைக்கு? விருப்பப்பட்டு கேட்க இல்லையா?
பழங்கள் கேட்டேன்.
பழங்கள் கேட்டீங்களா? என்ன பழம் கேட்டீங்க?
அன்னாசி பழம், ஆப்பிள், வாட்டர்மெலன்,
ஓகே. ஆ, வாட்டர்மெலன் கேட்டீங்க. வேறு
அப்புறம் மங்குஸ்தான், ரம்புட்டான்.
மங்குஸ் தான் கேட்டீங்களா? ரம்புட்டான் கேட்டீங்க. சரி, இதெல்லாம் வாங்கி தந்தாங்களா அம்மா?
ஓ.
வாங்கி தந்தாங்க. அப்போ வாங்கி தந்தாங்க. இப்போ நீங்கள் இது வரைக்கும் சாப்பிடாத ஒன்று தான் நான் கொண்டு வந்திருக்கிறேன். ஆனால் பீட்சா இல்லை.
தெரியா.
தெரியா? பீட்சா மட்டும் தான் நான் சாப்பிடல, அப்படியா?
ஓ.
பீட்சா ரொம்ப பிடிக்குமா தம்பிக்கு?
ஓ.
ரொம்ப ரொம்ப பிடிக்குமா?
ஓ.
யார் அறிமுகப்படுத்தினா தம்பி பீட்சாவை? இப்படி ஒரு சாப்பாடு இருக்குன்னு சொல்லி தந்த யார்?
அம்மா.
அம்மாவா? ஏ, அம்மா வாங்கி சாப்பிடுவாங்களா?
இல்லை.
அப்போ எப்படி தெரியும் தம்பி அம்மா வாங்கி சாப்பிட்டா நீங்கள் ஏன் இருப்பீங்க? அப்பா அப்போ கனடாவில் பீட்சாவை சாப்பிட்றாரு,
இல்லை.
காட்டி சாப்பிட்றவர் அப்படியா இல்லை?
இல்லை.
அப்போ எப்படி தெரியும் பீட்சாவை உங்களுக்கு விருப்பம் வந்த காரணம் என்னன்னு கேட்குறேன் நான்.
நான் அப்பா கிட்ட கேட்டதால.
கேட்டதாலே அப்பா சொன்னவரா பீட்சா அப்படி இருக்குன்னு சொல்லி?
ம். ஓ.
சொல்லியிருக்காரு என்ன? அப்போ அதாவது காட்டி காட்டி சாப்பிட்ருக்காரு. அதான் பழக்கம் தம்பி சொல்கிறாங்களே வீடியோவில், அப்பா வந்து கனடாவில் இருந்து காட்டி சாப்பிட்ருக்காரு என்ன பீட்சாவை. தம்பி அதை பாட்டு விருப்பப்பட்டிருக்கீங்க அப்படித்தானே? ஓமன்னு சொல்லணும், சரியா? போய் சொல்லக்கூடாது. சரி தம்பிக்கு அடுத்த கிஃப்டையும் கொடுப்போம். வேணாம் மிக்கி கொடுக்குறதுக்கு முன்னால் என்னென்னு சொன்னால் டாஸ்க் இப்போ சரியா? இப்போ நான் நீங்கள் கெஸ் பண்ணிட்டேன் நிறைய பேர், சரிதானே? அதில் இப்போ ஒரு ஆளை தான் கெஸ் பண்ணணும்.
பெரியப்பா சொன்ன நீங்கள், அப்பா சொன்ன நீங்கள், சித்தி சொன்ன நீங்கள், எல்லாரும் சொன்னீங்க.
அப்பா தான்.
ஒரு ஆளை தான் கெஸ் பண்ணணும். யார்?
அப்பா தான்.
அப்பா தான். அம்மா சொல்லி தந்தது அப்பாவை மட்டும் சொல்லுங்கண்டு.
இல்லை இல்லை, நானே
அப்போ நீங்களா தானே சொல்கிறீங்க? ஏன் அப்பாவை சொல்கிறீங்க? அப்பாவை மட்டும் சொல்கிறதுக்கான காரணம்? அப்பா சில வேறு யார்ட்டையும் கொடுத்துருக்கலாம் தானே.
அப்பா தான் இது வேற பெரிய பெரிய சாமான் எல்லாம் இருக்காரு.
பெரிய பெரிய சமாதானம் அப்பா தருவார், வேறு யாருமே இல்லை. அப்படியா? அப்படியா?
ஓ
ஸ்பைடர்மேன் பிடிக்குமா தம்பிக்கு?
ஓ
ஸ்பைடர்மேனும் பிடிக்குமான்னு சொல்லி தான் அவர் சொல்லியிருந்தவங்க. ஆனால் அப்பா இல்லை. இது இப்போ அப்பா சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னு கேட்குறேன் நான்.
அப்பா தான் இது வேலையில செஞ்சுக்காரு.
இதுதான் செய்வார் அப்பா. அப்பா செய்வார், வேறு யாருமே செய்ய மாட்டாங்க சர்ப்ரைஸ். அப்படியா?
இல்லை,
அப்போ அப்பா செய்வார், வேறு யாருமே இல்லை தம்பி செய்கிறதுக்கு. பத்த முடியாதா?
அம்மா செய்கிறவ.
அம்மாவும் அப்பாவுமா?
ஓ
அப்போ அப்பான்னு சொல்லக்குள்ள அம்மாவும் வருவாங்க என்ன? அப்பா அம்மா உண்டு தானே? அப்பா அம்மா அம்மா பிரிக்கல தானே? சரியானே? அப்பா அம்மாவும் உண்டு தானே? அப்போ அப்பா அம்மாவும் தான், வேறு யாருமே இல்லை. இப்போ வேறு ஒரு ஆள் தான் செஞ்சிருக்கு. சரியா? அப்பா அம்மா வேறு சில வேறு யாரையும் சொல்லியிருக்கா தெரியல அப்பா என்ன? அப்படி தானே? சில வேறு யார்ட்டையும் சொல்லியிருக்காரு தெரியல. இது வந்து வேறு ஆள் தான். இப்போ வந்து நாங்கள் சொல்ல போகிறோம் வேறுன்னு. சரியா? சொல்கிறதுக்கு முன்னால் தம்பி ஒரு பாட்டு படித்து காட்டணும் உங்களுக்கு, இல்லாட்டி ஒரு கவிதை சொல்லி காட்டணும், ஏதாச்சும் செஞ்சு காட்டணும் ஃபோனை பார்த்து. இப்போ சொன்னீங்கன்னா நான் யாருன்னு சொல்லிடுவேன். ஓகே, அப்படியே பாட்டு ஒன்று படித்து காட்டுங்க தம்பி. அச்சாமாய்.
மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல விடியும் விடி வண்ணமே, இன்று விடிந்தும் விடியாத பாதி மலர் போல விடியும் தமிழ் மன்றமே. கொடியில் விளையாடி நதியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே, மலர் பொதிகை மலர் தோன்றி மதுரை நகர் கண் பொலிந்த தமிழ் மன்றமே.
வாவ், கை தட்டல, எல்லாரும் கை தட்டணும், எல்லாரும் பலத்தை கை தட்டுங்க. ஓகே, கை தாங்க அப்படியே. நல்லா இருந்த உண்மையாவா? ஜோக்கில் உண்மை சீரியஸாக வேலை அதான் அப்படி தானே? நல்ல குரல் தம்பி, படியாக பாட்டு படிக்கணும், படித்து பழகுங்க. சரிதானே? எதுக்காக ஒரு நல்ல ஒரு பாடகனாக வாரதுக்கான ஒரு சந்தர்ப்பம் இருக்குது தம்பிக்கு உண்மையாகவே. சரியா? சரி, அம்மா அப்பாட்ட சொல்லுங்க அப்படி நான் சொன்னேன்னு சொல்லி. சரி, அப்போ தம்பி படியாக பாட்டு படிச்சு வந்தானே, அதனால நாங்கள் இப்போ வந்து கிஃப்ட்டை தரணும், வேறு தந்தேன்னு சொல்லணும். என்ன சொல்கிறதுக்கு முன்னாடி தம்பி ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் இருக்குது, தரப்போகிறோம். அந்த பாக்ஸ் எடுத்து வாங்க. அதான் ஏதோ இருக்குது. சரியா? என்ன இருக்குன்னு பார்ப்போம். தம்பி நான் எடுத்து பார்க்கணும், எடுத்து பார்ப்போம். என்னது? சரி, அது இருக்கிற பிரச்சனை இல்லை. தம்பி கேட்ட பீஸானே, ஓகேவா? தம்பி கேட்ட பீட்சா அதில் இருக்குது. சரிதானே? இப்போ யாருன்னு சொல்லலாம். இந்த நம்ம இறுதி இறுதி உறுதியான முடிவுக்கு வரலாம். என்ன?
அப்பா தான்.
அப்பா தான். சரி, இப்போ அப்பாவோட எடுத்து கதைப்போமா ஃபஸ்ட்டுக்கு?
அப்பாட்ட கேட்போம்மா, அப்பா செஞ்சேன்னு சொல்லி. அப்பா பெரிய அப்பா வந்து கேட்போம் என்ன? சரி அப்பா கூட எடுக்கலாமா? எடுத்தாங்க இருக்கா. தம்பி படித்த பாட்டு இருக்குது தானே, ஏன் விருப்பம் அந்த பாட்டு தம்பிக்கு?
ஓ Thivinesh பிடிக்கும், அதால் அந்த பாட்டு நான் படிக்கிறேன்.
Thivinesh ரொம்ப பிடிக்குமா? Thivinesh பாட்டெலாம் பாட்டு படிக்கக்குள்ள பார்க்குறீங்களா?
ஓ ஓ
நிகழ்ச்சியெல்லாம் பார்க்குறீங்களா? சரி ஓகே. Thivinesh ஒரு பாட்டு படிச்சு காட்டுங்களா? Thivinesh லாஸ்ட்டாக படித்த பாட்டு உண்டு, என்ன பாட்டு படிச்ச லாஸ்ட்டாக? சரி அவர் படித்த பாட்டு உண்டு.
அது நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை, நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி எங்குமில்லை. எங்கே வாழ்க்கை தொடங்கும், அதில் எங்கே எவ்விதம் முடியும். இதுதான் பாதை, இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது. பாதையெல்லாம் மாறி வரும், பயணம் முடிந்து விடும். மாறுவதை தொடர்ந்து கொண்டால் பயணம் தொடர்ந்து விடும்.
எவ்வளோ என்ன எவ்வளோ பெரிய திறமை வந்து, எவ்வளோ பெரிய திறமை தம்பிகள் ஒளிஞ்சிருக்கு என்ன? சரியா நல்லா இருக்குது. நாங்கள் Thivinesh க்கு இந்த வீடியோ அனுப்புவோம், இப்படி ஷேர் பண்ணுவோம். சரி அவர் போய் சேர்கிற அளவுக்கு நாங்கள் ஷேர் பண்ணுவோம். சரியா தம்பியோட வீடியோ பார்த்து Thivinesh உங்களோட கதைப்பேர். சரிதானே? ஓகே சந்தோஷமா தம்பிக்கு? அப்படி கதைச்சா கதைச்சா சந்தோஷமா?
ஓம் ஓம்.
சந்தோஷம் என்ன? சரி ஓகே ரைட். தம்பியும் அப்படியே Thivinesh ஐ போல ஒரு நல்ல ஒரு பாடகராக வரணும் அப்படின்னு சொல்லி நாங்களும் வேண்டிக் கொள்கிறோம் என்ன? ஓகே தம்பிக்கு வந்து இப்போ அந்த கிஃப்ட்டை கொடுப்போம், விலை மதிப்பெற்ற கிஃப்ட்டை கொடுப்போம் என்ன? மிக்கி வாங்கி எடுங்க. ஓகே அந்த கிஃப்ட்டை வாங்கி எடுங்க, அப்படியே வாங்கி பிரித்து பாருங்க என்ன இருக்குதுன்னு. சரி பிரிக்க முதல் அம்மாவோட கையில் தாங்க. சரி இப்போ என்ன இருக்குன்னு சொல்லணும் உள்ளுக்குள்ளே.
மாலை,
மாலை இல்லை, ஏதோ கட்டி அடி விடுது, கல் மாதிரி கிடக்கு, கான்கிரீட் கல் அடி விடுற மாதிரி. மாலை எப்படி அடி விடாதே?
மோதிரம், மோதிரம்,
மோதிரம் எப்படி அடி விடுமா? சரி நீங்களே கையால் பிடிச்சி குலுக்கி பாருங்க, வெளியெடுங்க அந்த பாக்ஸு. என்ன அந்த சின்ன இல்லை, திறக்கக்கூடா திறக்கக்கூடா திறக்கக்கூடா. இந்த சின்ன பிள்ளையார கிளுக்கி இழுக்கிற மாதிரி கிளுங்குது. அப்போ என்னன்னு சொல்லணும், பெரிய ஒரு வெயிட்டாக தான் இருக்கு, ஒரு 1/4 கிலோ வெயிட் இருக்கும்
மாலை.
மாலை தானா? சரி ஓகே பிரித்து பாருங்க ஆகும். தம்பி சொன்ன மாதிரி அழகான பெண்டனோட ஒரு மாலை தங்கத்தில் என்ன பார்த்தீங்களா? நல்லா இருக்கா?
ஓ
பிடிச்சிருக்கா எல்லாரும்? சரியா தம்பிக்கு அழகான ஒரு தங்கத்தில் மாலை. சரிதானே? ஓகே இப்போ வந்து எதிர்பார்த்தீங்களா அப்படி வருமென்று சொல்லி?
இல்லை.
எதிர்பார்க்கல. தங்கத்தில் எல்லாம் கிஃப்ட் வந்துருக்கு. அதே மாதிரி ஒரு பெரிய ஒரு ஃபோட்டோ பிரேமும் இருக்குது. சரிதானே? லாஸ்ட்டாக அப்பா தானே?
ஓ
இப்போ அப்பா செஞ்சிருந்தா அப்பாவுக்கு அவர் லாஸ்ட்டாக ஒரு பாட்டு படிக்கணும்.
ம்.
சரியா? அதுக்கு முன்னால் இப்போ என்னென்னு சொன்னால் நம்ம ஃபோட்டோ பிரேமை பார்ப்போம். பார்க்குறதுக்கு முன்னால் அம்மா வந்து தம்பி மாலையை போட்டு விடணும். ஓகே ஓகே, அப்படி காட்டுங்க வீடியோக்கு. ஸோ சூப்பர் என்ன பார்த்தீங்களா, அழகான ஒரு மாலை. சரியானே, அழகானபடி எனக்கு அழகான மாலை ஒன்று வந்துருக்குது இந்த பர்த்டேக்காக. சரி, இப்போ நம்ம யார் செஞ்சேன்னு பார்க்கணும் என்ன. சரி, அப்பா தானே தம்பி சொல்லியிருக்கிறீங்க, அப்பாவும் அம்மாவும் என்ன. அப்போ அப்பாவும் அம்மாவும் தான் செஞ்சிருக்கிறாங்க பட்சத்தில் கடைசியாக ரெண்டு பேரும் அப்பா அம்மாவுக்கு ஒரு அப்பா அம்மா பாட்டு ஒன்று படிக்கணும். நீங்கள் படித்து காட்டலாமா? தெரியுமா அப்பா அம்மா பாட்டு? தெரியாதா தம்பிக்கு?
இல்லை.
தெரியாதா? ஆசைப்பட்ட எல்லாத்தையும் அந்த பாட்டு தெரியாதா?
தெரியும்.
தெரியுமா? அப்போ அதை படிப்போமா அப்படியா? சரி, படிச்சுட்டு நம்ம ஃபோட்டோ பிடிப்போம் பார்ப்போம் என்ன. சரி ஓகே, இன்றைக்கு மூன்றாவது பாட்டு தம்பி படிக்கலாம். சரி ஓகே, ஆசைப்பட்ட எல்லாத்தையும் படிப்போம்.
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? ஆயிரம் உறவு உன்னை தேடி வந்து நின்றாலும் தாய் போலே தாங்க முடியுமா?
ஓகே ஓகே, நல்லா இருக்கேன். ஏன்னு சொன்னால் இந்த பாட்டு வந்து அம்மா பையன் எல்லாருக்கும் இந்த பாட்டு தெரிஞ்சிருக்கணும் என்ன. சரியா? அம்மாவை நேசிக்கிற எல்லாருமே இந்த பாட்டு கட்டாயம் தெரிஞ்சிருப்பாங்க. ஏன்டா அம்மா பாட்டில் ஒரு அருமையான பாட்டு இது. சரிதானே? அப்போ இன்றைக்கு வாடி அந்த பாட்டு வாடியா தம்பி கிளியராக கேட்கணும். சரிதானே? ஓகே, இப்போ தம்பி அந்த மிக்கி எடுத்து வாங்க, ஃபோட்டோ ஃப்ரேம் எடுத்து வாங்க, தம்பிக்குரிய ஃபோட்டோ ஃப்ரேமு. மிக்கி ஹெல்ப் பண்ணுங்க, தம்பியும் பிரிக்கட்டும். இப்படி வாங்க. ஓகே, இப்போ வாங்க தம்பி கிட்ட ஓடியாங்க இப்படி முன்னுக்கு. சரி, யார் இருக்கிறாங்க இதில்?
அம்மா,
அம்மா இருக்கிறாங்க. வேற இந்த பெரிய ஆள் யார் இருக்கிறாங்க?
அப்பா,
அவர் தானே அப்பா? என்ன பேர் நீங்கள் அப்பாட?
ரெஜிஸ் ராஜேஸ்வரன்.
ராஜேஸ்வரன். ஓகே, இதில் கிளி கிளிக்கிறதெல்லாம் யார் இந்த தமிழ்றது நீங்கள் தானே அது?
நான்
சரி, அழகான பையன் என்ன, அழகான ஒரு பெரிய ஃபோட்டோ பிரேம். என்னென்னு சொன்னால் அப்பா அம்மா தான் கடவுள்னு சொல்லுவாங்க என்ன, அப்படித்தானே? சொல்லுங்க, அதுக்கு ஒரு கவிதை சொல்லலாமே, சொல்லுவாங்க வடிவா அப்பா அம்மாவும்.
தெரியாது.
ஆ, கண் கண்ட தெய்வம் அம்மா அப்பா தானே, அப்படித்தானே? சரி ஓகே, அதனால நம்ம அப்பாவோட ஃபோட்டோ பெருசாக போட்டு தம்பியோட ஃபோட்டோ சின்ன போட்டிருக்கி. சரிதானே? அதாவது கடவுள் பெருசாக தானே இருக்கணும், அப்படித்தானே? தம்பியோட கடவுள் அம்மா அப்பாவும் தானே, வேறு யாருமா இல்லை? அம்மா அப்பாவும் தான் தம்பி பிடிக்கும். முதலாவது முதலுக்கு யாரை பிடிக்கும்?
ஓ,
கடவுளை பிடிக்குமா அம்மா அப்பா பிடிக்கும்?
அம்மா அப்பா தான்.
அம்மா அப்பா தானே. கடவுள் தேவையில்லை, கடவுள் அடுத்தது தானே. சரி, எப்படியா இருந்தாலும் கடவுள் அடுத்தது தான், அம்மா அப்பா தானே பெருசு. அதனால் அம்மா அப்பாவோட ஃபோட்டோ தம்பியோட பர்த்டேக்காக பெருசாக போட்டு செஞ்சிருக்கு. சரி தானே? பிடிச்சிருக்கு தானே ஃபோட்டோ பிரேம்?
ஓ,
சரி, இப்போ வந்து நம்ம என்னென்னு சொன்னால் அம்மா அப்பா ஓடி அழகாக நீங்கள் சொல்லணும், கவிதையோ சரி ஏதோ சொல்லி முடிக்கணும். Thank you மட்டும் சொல்லக்கூடாது. அம்மா நேரில் கூப்பிட்டு சொல்லுமா? சரி, அம்மா போய் தம்பி கூப்பிட்டு வாங்க. பக்கத்தில் நிற்கிறாங்க என்ன. இப்போ அப்பா இல்லை இந்த இடத்துல. சரி, எவ்வளோ கிராண்டாக கொண்டாடுறதுல அப்பா இல்லை தானே, அப்பா வெளிநாட்டில் இருக்கிறார். ஆனால் அப்பா இந்த வீடியோ கட்டாயம் பார்ப்பார் என்ன, எங்களோட வீடியோ கட்டாயம் பார்ப்பார் அப்பா. அப்போ பார்க்குற நேரம் வந்து அங்கே தூரத்தில் இருந்தாலும் அப்பா ஹாப்பி ஆகணும். சரி தானே? அப்படி ஏதாச்சும் நீங்கள் thank you சொல்லக்கூடாது, வேறு எதுவும் சொல்லி முடிக்கணும். என்ன சொல்லுவோம்?
உங்களை மிஸ் பண்ணுறேனப்பா. தேங்க்யூப்பா, I miss யூப்பா.
அம்மாவுக்கு அம்மா அப்பா பக்கத்துல நிற்கிறாங்க, அம்மாவுக்கு ஏன் சொல்லணுமே?
Thank you.
ரைட், ஓகே, சந்தோஷம் தானே? என்ன எல்லாரும் ஹாப்பி தானே? சரி தானே? ஓகே தம்பி, கல்யாண கேக் வந்துருக்கு. தம்பி எதிர்பார்த்த ஸ்பைடர்மேன் கேக் என்ன? சரி, அதை இப்போ கட் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவோம். சரியா? Okay.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Kevin. Happy birthday to you.